வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்கார வேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, என் தங்கமே, நீ ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது என்ற நல்ல செய்தியை சொல்லி உன் வீட்டிலேயே உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த சிங்காரவேலன் இப்போது உன்னை தேடி வந்தேன். இந்த உலகத்தில் எல்லா இடங்களையும் வெளிப்படையாக மனசில் பட்டதை அப்படியே பேசுகிறவங்கள உலகம் தப்பாக தான் நினைக்குது, தவறாக தான் சொல்லுது. ஆனால் நடிக்கிறவங்களையும் நல்லா சிரித்து பாசம் காட்டுறவங்க போல் பாசாங்கு செய்கிறவங்களையும் தானே இந்த உலக மக்கள் உண்மைன்னு நம்பி அவங்கள ஏமாத்துக்கவும் பாராட்டவும் செய்கிறாங்க, ஏற்றுக்கவும் பாராட்டவும் செய்கிறாங்க. இந்த விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோ. நீ உண்மையாக இருக்கிறதும் யதார்த்தமாக இருக்கிறதும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நல்லவங்க போல் நடிக்கிறவங்களுக்கு மத்தியில் நீ இப்படி இருக்கும்போது இந்த உலகம் உன்னை தப்பாக நினைக்கிறத ஞாபகம் வச்சுக்கோ என் தங்கமே. மறுபடியும் கிடைக்கவே கிடைக்காதோன்னு நினைக்கிற அளவுக்கு எல்லார் வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒன்று தொலைச்சிக்கிட்டு தான் இருக்கீங்க. இனிமேலாவது வாழ்க்கை ரொம்ப கவனமாக நிதானமாக கையாளும் போது தேவையற்ற விஷயங்களை வாழ்க்கையில் இழக்க நேராதுங்கிறத புரிஞ்சுக்க. எல்லாத்தையும் கவனமாக கையாள கற்றுக்கோ. உன் வாழ்க்கையில் நீ நல்ல நிலைமைக்கு உயரும்போது நீ யாருங்கிறதும் உன்னுடைய அருமை பெருமை திறமை என்னங்கிறதையும் உன்னை சுற்றி உள்ளவங்களுக்கு புரிய வரும். ஆனால் நீ கொஞ்சம் நிலமை தாழ்ந்து போயிட்டு கீழே இறங்கிட்டீன்னா உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் யாருன்றது உனக்கு புரிய வந்துடும் என் தங்கமே. அதனால் வாழ்க்கையில் உன்னுடைய நிலைமை எப்போ எப்படி மாறினாலும் உனக்கு நீ தான் துணைங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில் நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் அதிரடி திருப்பத்தை நான் நிகழ்த்த போகிறேன். அதன் மூலமாக உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லது எல்லாமே நடக்கும். எப்போதுமே அடுத்தவங்களை பற்றி அதிகம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காத. அதே போல் உன்னை பற்றியும் அடுத்தவங்க கிட்ட அதிகமாக எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என் தங்கமே. நீ அன்பை கொடுக்கறதும் அடுத்தவங்க கிட்ட அன்பை பெறுவதும் கூட அளவோடு இருந்ததுன்னா அங்கே எந்த பிரச்சனையும் வராது. உன்னை பற்றி தெரிஞ்சவங்க பல பேர் இருந்தாலும் உன்னை முழுசாக புரிஞ்சவன் உன் முருகன் நான் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது உன்னை முழுசாக புரிஞ்சுக்கிட்ட நான் உன் வாழ்க்கையில் என்றும் என்றென்றும் எப்போதுமே துணையாக இருப்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. இன்றைக்கே உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்து நீ எதிர்பார்க்குற நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நடத்தி தரப்போகிறேன். இந்த நாள்லேயே உன் வாழ்க்கை முழுவதுமாக மாறிடுமான்னு கேட்டால் நிச்சயமாக மாறாது.
ஆனால் எதை செஞ்சாலும் நீ இன்னைக்கு மனசுக்குள்ளே முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டு தைரியமாக துணிஞ்சு செய்யும்போது வரக்கூடிய நாட்களில் உன் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். நீ ஏன் எதிர்பாராத விதத்தில் உன் வாழ்க்கையை இந்த முருகன் அழகாக மாற்ற போகிறேன் என் தங்கமே. என்னை நம்பி முயற்சி செய்த உன் வாழ்க்கையில் எல்லாமே முடியும்படி நான் முடிச்சு காட்டுவேன். நீ எதிர்பார்க்குறதும் ஆசைப்படுறதும் நல்லபடியாக நடக்கத்தான் போகுது. இத்தனை நாட்களாக சோதனையை மட்டுமே சந்தித்து கஷ்டத்தை மட்டுமே பார்த்தவும் வாழ்க்கையில் இப்போது என் மேலே முழு நம்பிக்கையோடு இருந்தேன்னா எல்லாமே அழகாக நடக்கும்படி நான் செஞ்சு முடிச்சிடுவேன். நீயும் தைரியமாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என் தங்கமே. முதல்ல எப்போவுமே நீ உன்னுடைய உடல் நலத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். ஏன்னா எவ்வளவோ சம்பாதிக்கலாம், என்னென்னவோ செய்யலாம். ஆனால் கடைசி காலத்தில் உன் உடம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் உன்னால் உன்னையவே சந்தோஷமாக வச்சுக்க முடியும். வேறு யாரும் வந்து உனக்காக துணைக்கு நிற்பாங்களான்னா நிச்சயமாக அது முடியாத காரியம்தான். உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க போகிற முதல் சந்தோஷம் என்னன்னா நீ நோய் இல்லாமல் இருப்பது தான். ரெண்டாவது மனசில் கவலை இல்லாமல் இருப்பது. மூணாவது எல்லோருக்கும் உன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்வது. இப்படி எப்போதும் எல்லோருக்கும் உதவி செஞ்சு நீயும் நிம்மதியாக சந்தோஷமாக இன்பத்தோட மகிழ்ச்சியோட உன் வாழ்க்கையை வாழும்போது எந்த துன்பமும் உன் வாழ்க்கையில் இருக்காது. தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. நீ நம்பிக்கை வச்சேன்னா உனக்கான எதிர்காலத்தை சிறப்பாகவே நான் உருவாக்கி தருவேன். என்ன நடந்தாலும் உன் நன்மைக்காகத்தான் நான் செய்கிறேங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டீன்னா உன்னுடைய இந்த வாழ்க்கைங்கிறது குறையில்லாத வாழ்க்கையாக இருக்கும். இத்தனை நாளாக எத்தனையோ காலம் நீ வலியும் வேதனையும் அனுபவிச்சிட்ட. இப்போது பல விஷயங்கள் உனக்கு பழகி போச்சுன்னும் எனக்கு தெரியும். ஆனால் எது எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டீன்னா இந்த துன்பத்தை போக்கி உன் காயத்திற்கு மருந்தாக உன் முருகன் நான் இருப்பேன். என்னுடைய கைகள் உன்னை ஆசீர்வதிப்பதற்காக உன் தலை மீது தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. நிச்சயமாக என்னுடைய கரங்கள் மூலமாகவே உன் உடம்புலையும் உன் மனசுலையும் இருக்கக்கூடிய காயங்களை ஆற்றி எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்றேன். உன் மன குறைபாடுகளை எல்லாம் சரி செஞ்சு உன்னை ஆரோக்கியமாக வாழ வைக்க வேண்டிய வேலைகளை நான் பார்த்துக்கிறேன் என் தங்கமே.
நீ நல்லபடியா நலத்தோடும் வளத்தோடும் வாழப்போகிறாய். இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது கண்ணை மூடி முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொன்னீன்னா என் சக்தி முழுவதையும் உனக்குள்ளே நான் இறக்கிடுவேன். எந்த விஷயத்தையும் நினச்சி நீ ஏங்கவோ அல்லது கஷ்டப்படவோ வேணாம். எனக்காக நீ காத்திருக்கேன்னு தான் இன்னைக்கு நான் உன்னை பார்க்க வந்தேன். இப்போது உன் சூழ்நிலை சரியில்லைனாலும், கால நேரம் எது சரியில்லைனாலும், ஜாதகங்களும் கிரகங்களும் சரியில்லைனாலும் நீ எதுக்குமே வருத்தப்பட வேண்டியதில்லை. உன் வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் நிறைஞ்சதா இருக்கேன்னு கவலைப்படாமல் கஷ்டத்தை போக்கி உன் தலையெழுத்தை நான் மாற்றுவேன்னு இந்த திருச்செந்தூர் முருகனை மனசார நம்பு. உனக்கு சந்தோஷத்தை தர நான் இருக்கும்போது நீ எதுக்காக சங்கடப்படுகிறாய்? சிங்காரவேலன் இருக்கும்போது வேதனை வேண்டாம் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்து விஷயங்களையும் அறிஞ்சனா உன் சோதனைகளை எல்லாம் போக்கி சாதனைகளை செய்ய வைப்பேன். உனக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. நிச்சயமாக உன்னுடைய பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். நீ என்கிட்ட வச்ச வேண்டுதல்கள் எல்லாமே கைகூடி வரப்போகுது என் தங்கமே. நீ சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பமாக இருக்குது. கற்கண்டு போன்ற இனிப்பான பல நல்ல நிகழ்வுகள் உன் வீட்டில் நடக்கும். அனைத்தையும் நானே உனக்கு நடத்தி தர்றேன். உன் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஏற்ற நேரம் இது. உன் விருப்பம் அனைத்தும் நிறைவேறும் என் தங்கமே. நீ என்னை பார்க்குற இந்த நிமிஷத்தில் இருந்தே உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிகழும்படி என்னால் செய்ய முடியும். என் வாக்கு உன் வாழ்க்கையில் பழித்தே தீரும். நீ யாரை நேசிக்கின்றாயோ அவங்க உன்னை விட்டு புரிஞ்சு போவாங்க. நீ யாருக்கு உதவி செய்யறியோ அவங்க உனக்கே துரோகம் செய்வாங்க. இப்படி எல்லா விஷயங்களும் நீ நினச்சதற்கு மாறாக உன் வாழ்க்கையில் எதிராக நடக்கலாம். ஆனால் எது எப்படி நடந்தாலும் இந்த முருகன் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டேன். நான் இருப்பேன் என்றும் உன்னோடு. சிங்காரவேலனுக்கு அரோகரா.